எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
குழந்தைகளுக்கு மிகவும் விருப்பமானது கதைகள். கதை சொல்லும்போது குழந்தைங்க இந்த உலகத்திலிருந்து கதைகளோட உலகத்துக்குள்ள நுழைந்து விடுகிற வகையில ஏற்ற உணர்வோட கதைய சொல்லுங்க. கதை நடக்கிற இடம், கதை மாந்தர்கள் இதையெல்லாம் விவரிக்கும்போது குழந்தைங்க அந்த காட்சிகளை அப்படியே கற்பனை செய்து பார்க்கிற வகையில கதை மாந்தர்களை மனக்கண்ணுல உணர்ற வகையில வர்ணித்து சொல்லுங்க. பாதி கதையை நீங்க சொல்லிட்டு மீதி கதைய குழந்தைகளையே சொல்லும்படி செய்யலாம். கதையோட முடிவை சொல்லாம ஒரு கதையை சொல்லிட்டு குழந்தைகள்கிட்ட அந்த கதையோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டு பதில பெறலாம். கதையோட முடிவை மாற்றி சொல்லவும் ஒரே கதைக்கு பல்வேறு முடிவுகளை சிந்தித்து சொல்லும்படியும் செய்யலாம். குழந்தைகளுக்கு தெரிந்த கதைகளை சொல்ல செய்யலாம். அப்படி கதைகள் சொல்லும்போது கதைகளை குரல் ஏற்ற இறக்கத்தோட உணர்ச்சியோட சொல்ல பழக்கப்படுத்தலாம். படங்களை காண்பிச்சு கதைகளை உருவாக்கி சொல்ல செய்யலாம். ஒரு குழு கதை சொல்ல மற்றொரு குழுவை அந்த கதைக்கேற்ற படங்களை வரைய செய்யலாம். குழந்தைகள் வரையும் படங்களை படைப்பு களத்துல காட்சிப்படுத்துங்க. நீங்க கதையின் ஒரு வரியை கூற அடுத்த வரிய மற்றொரு குழந்தைய கூற செய்யலாம். அதுக்கு அடுத்தடுத்த வரிய அடுத்தடுத்த குழந்தைகளை கூற செய்யலாம். இவ்வாறு வகுப்பில் உள்ள எல்லா குழந்தைகளையும் ஒவ்வொரு வரியாக சொல்ல செய்து ஒரு புதிய கதையை நீங்க உருவாக்கலாம். குழந்தைகளை 2, 3 அல்லது 4 குழுக்களாக பிரிச்சு ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அல்லது தலைப்பை சொல்லி அது தொடர்பான கதையை உருவாக்கி கூறச் செய்யலாம். எடுத்துக்காட்டா கடல், காடு, தோட்டம், வகுப்பறை இப்படி தலைப்புகளை வச்சுக்கலாம். ஒரு சிறிய கதையை சொல்லி இந்த கதைக்கு தலைப்பே இல்லை, நீங்க ஒரு தலைப்பை சொல்லுங்களே அப்படின்னு குழந்தைகள்கிட்ட கேட்டு பாருங்க. குழந்தைகள் ஒரு தலைப்பு இல்ல, பல்வேறு தலைப்புகளை சொல்வாங்க. இவை போன்ற உத்திகளை பயன்படுத்தி கதை சொல்லுதலையும் கதை கேட்டலையும் ஒரு இனிமையான அனுபவமாக நீங்க மாற்ற முடியும்.